بسم الله الرحمن الرحيم.
நம்ம சேனலை பார்த்துட்ருக்க உங்களுக்கு என்னுடைய சலாமை ஏற்றி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தன்னுடைய மகனை சபித்த தாய் சாபத்தால மகனுக்கு ஏற்பட்ட நிலைமையை குறித்து இன்னத்த வீடியோல பார்த்துடலாம் இன்ஷா அல்லாஹ். முன்னொரு காலத்துல ஜூரைஜ் என்ற மனிதர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. அந்த மனிதர் எப்படிப்பட்டவர்னா, பொய் பேச மாட்டாரு, புறம் பேச மாட்டாரு, மற்றவங்களுக்கு எந்த விதத்திலையும் தொல்லை கொடுக்க மாட்டாரு. அவருக்குன்னு ஒரு வீடு இருக்கு, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாரு. தனியா இருந்தாலும் இறை வணக்கத்திலேயே இருப்பாரு. அப்படிப்பட்ட நல்ல மனிதர் அவரு. ஒரு நாள் இவர் சுன்னத்தான தொழுகையில ஈடுபட்டுட்டு இருக்கும்போது அவருடைய அம்மா வீட்டுக்கு வெளியே நின்று ஜூரைஜ் ஜுரைஜ்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. தன்னுடைய அம்மா கூப்பிடுவதை தெரிஞ்ச ஜூரைஜ் அவங்க தாயினுடைய அழைப்புக்கு பதில் சொல்றதா இல்லை தொழுகையிலேயே இருக்கலாமான்னு யோசிச்சுட்டு தொழுகையையே கண்டினியூ பண்றாங்க. முடிச்சுட்டு அம்மாவுக்கு பதில் சொல்லிக்கலான்னு நினைக்கிறாரு. ஆனா அவங்க அம்மா தன்னோட பையன் நாம கூப்பிட்டதுக்கு பதில் சொல்லலைன்னு சங்கடப்பட்டுட்டு போயிட்டாங்க. இதே மாதிரி மூணு நாளும் தொடர்ந்து நடக்குது. இந்த மாதிரி மூணு நாள் நாம கூப்பிட்டும் மகன் பதில் சொல்லலையேன்னு கோவத்துல அவசரப்பட்ட அந்த தாய், யா அல்லாஹ், என்னுடைய பையன் நான் கூப்பிட்டு வரல, அதனால அவனை விபச்சாரியனுடைய முகத்தை சந்திக்காத வரையிலையும் அவனை மரணிக்க வச்சிடாதன்னு துவா செஞ்சுட்டு அந்த இடத்தை விட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நாள் போகுது. மக்கள் எல்லாரும் ஜூரைஜ் பத்தி அவர் எவ்வளோ நல்லவரா இருக்காரு, எல்லா நேரமும் இறை வழிபாட்டுல இருக்காருன்னு அவரை பத்தியும் அவருடைய வணக்க வழிபாட்டை பத்தியும் பேசிக்கிறாங்க. அதே ஊர்ல தன்னுடைய அழக பெருமையா கருதுற ஒரு கெட்ட நடத்தை உள்ள பெண்ணும் இருக்கிறா. அந்த பெண் சொல்றா, நான் நினைச்சா இவரை என்னுடைய அழகுல மயக்க வைக்க முடியும் அப்படின்னு சவால் விடுறா. இதை முயற்சி செய்யும் விதமா ஜூரைஜ் வீட்டுல இருக்கும் போதெல்லாம் தன்னால முடிஞ்சவரை தன்னை அலங்காரம் செஞ்சுட்டு அவர் முன்னாடி போய் நிப்பா. ஆனா ஜூரைஜ் அவரு ஒரு துளியும் அசரல, அந்த பொண்ணை கண்டுக்கவே இல்லை. அவர் தன்னுடைய இறைவனுக்காக வணக்க வழிபாடுகள்லேயே இருந்தாரு. இந்த தோல்வியை ஏத்துக்க முடியாத அந்த பொண்ணு இவர் எப்படியாவது பழிவாங்கியே ஆகணும்னு திட்டம் போடுறா. ஜூரைஜ் இருக்கிற பகுதியிலேயே ஒரு ஆட்டிடையன் ஆடு மேய்க்க எப்பவுமே வருவான். அவனோட தவறான உறவுல இருந்து அந்த பொண்ணும் கருத்தரிச்சிடுறா. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவளுக்கு ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறக்குது. இந்த பொண்ணு மக்கள்கிட்ட ஜூரைஜ் தான் இந்த குழந்தையனுடைய தந்தைன்னு சொல்லி வைக்கிறா. இதை கேட்ட ஊர் மக்கள் எல்லாம் ஜூரைஜ் தங்கி இருக்கிற இடத்துக்கு போய் அவருடைய வீட்டை இடிச்சு அவரை நடுத்தெருவுக்கு கொண்டு வராங்க. ஜூரைஜ் மக்களை பார்த்து, நீங்க ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேள்வி கேட்கிறாரு. நீ இந்த பொண்ணோட தவறான உறவுல இருந்து ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு, நீ செஞ்சதெல்லாம் சரிதானா? அதனாலதான் நாங்க இப்படி செஞ்சோன்னு அந்த மக்கள் எல்லாம் பதில் சொல்றாங்க.
ஜூரைஜ் அவரு அந்த பொண்ணையும் அந்த குழந்தையையும் அந்த சபைக்கு வர வைக்கிறாரு. தன்னை சுத்தி இருக்கிறவங்க கிட்ட அனுமதி கேட்டு இரண்டு ரக்காத் தொழுது இறைவன் கிட்ட துவா கேட்குறாங்க. இறைவா, இந்த விஷயத்த நான் உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், இது என்ன நடந்ததோ அதை நீயே வெளிச்சப்படுத்தி காட்டுன்னு துவா செய்யறாங்க. இறைவன் நாம நினைக்கிற மாதிரி கிடையாது. அவன் சூழ்ச்சிக்காரனுக்கெல்லாம் சூழ்ச்சிக்காரனா இருப்பான். அல்லாஹு தாலா அவனுடைய கிருபையால அந்த பச்சிளம் குழந்தைய பேச வைக்கிறான். அந்த குழந்தை சொல்லுது, இந்த ஆட்டு இடையன் தான் என்னுடைய தந்தைன்னு. இதை கேட்ட மக்கள் எல்லாரும் நாம செஞ்சது தப்புன்னு ஜூரைஜ் கிட்ட மன்னிப்பு கேட்டு முன்ன இருந்த வீட்டை விட சிறந்ததை ஒண்ணு கட்டி கொடுத்தாங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக ஹதீஸ்கள்ல வருது. இந்த சம்பவத்திலிருந்து நாம தெரிஞ்சுக்கக்கூடிய படிப்பினைகள் எல்லாம் என்னன்னு பார்க்கலாமா? முதல்ல நாம செய்யற சுன்னத்தான வணக்கங்களை விடவும் பெற்றோருக்கு முன்னுரிமை கொடுப்பது ரொம்பவும் அவசியம். அதுவும் இல்லாம ஒரு பர்சனை பத்தி இன்னொரு பர்சன் ஒரு தவறான செய்தியை சொன்னாங்கன்னா அது என்ன ஏதுன்னு தெரியாம அப்படியே புரிஞ்சுக்கிறது இது தப்பு. முடிஞ்ச வர இந்த மாதிரியான செயல்கள்ல ஈடுபடுறதை விட்டு விலகி இருக்கிறது நல்லது. அதே போல இக்கட்டான சூழ்நிலையில இறைவனிடத்துல ஜூரைஜ் அவங்க எப்படி பொறுப்பு சாட்டினாரோ அதே போல பொறுப்பு சாட்டிட்டு பொறுமையோடு இருக்கிறது நல்லது. பொறுமையினாலே அதற்குண்டான சொல்யூஷன் கிடைச்சிரும் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.